நாடாளுமன்ற தேர்தலில் ஈடுபட்ட இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதி திமுக பொறுப்பாளர்களுக்கும் விருந்து வைக்கும் உதயநிதி மக்களுக்கு மின்சார உயர்வு என்ற விஷத்தை வழங்கியது நியாயமா? அம்மா உணவகத்தில் பேதம் பார்க்கவில்லை என்று திமுக கூறுவது சாத்தான் வேதம் போதுவது போல உள்ளது. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பேட்டி.
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் விரோத போக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க எண்பத்தி ரெண்டு கழக அமைப்பு ரீதியான மாவட்டங்களிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த சர்வாதிகார ஆட்சி முடிவுரை எழுதுவதற்காக பொதுமக்களும் கழக தொண்டர்களோடு இணைந்து நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்கின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வருடந்தோறும் நிதிநிலை அறிக்கையை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் வருடந்தோறும் மின்சார கட்டண உயர்வை இப்போதுதான் இந்த தமிழகம் பார்க்கிறது. மூன்று ஆண்டுகளிலே மூன்று முறை இந்த அரசு மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்கள் தலைமையில் பெரும் சுமையை ஏற்றிருக்கிறது. ஐந்து சதவீத கட்டணம் என்பது இன்றைக்கு மிகப்பெரிய சுமையாக இந்த மக்கள் மீது விழும். தொழில்துறை, சிறு குறு தொழில்கள் முடங்கி போகிற ஒரு அபாயம் ஏற்படும். இதனால் விலைவாசி உயர்வு ஏற்படும். இதனால் இரட்டை சுமை இந்த மக்கள் மீது சுமத்தப்படும். அதோடு இந்த அரசு மின்சார கட்டணத்தோடு மின்சார சேவை கட்டணம் என்ற ஒரு நிலையை கடைபிடிப்பதும் கைவிடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இப்படி ஒரு புறத்திலே மக்கள் கண்ணீர் வடிக்கின்ற இந்த நிலையிலே, சுமைகளை மக்கள் மீது சுமத்தி இருக்கிற இந்த நிலையிலே, இன்றைக்கு இளைஞரனுடைய திமுக இளைஞரணி செயலாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுகவினுடைய எதிர்காலம் என்று பேசப்படுகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய குறிஞ்சி இல்லத்திலே இன்றைக்கு விருந்து வைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இருநூற்றி முப்பத்தி நான்கு பொறுப்பாளர்களுக்கும் சட்டமன்ற முக்கியஸ்தர்களுக்கும் அவர்கள் விருந்து வைப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர் அவருடைய கட்சிக்காரர்களுக்கு விருந்து வைப்பதிலே யாருக்கும் எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஆனால் உங்கள் கட்சிக்காரர்களுக்கு சைவ அசைவ விருந்து வைத்துவிட்டு மக்களுக்கு மின்சார கட்டண உயர்வு என்கிற விஷத்தை கொடுக்கிறீர்களே, இது நியாயமா என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அம்மா உணவகத்தை மூன்றாண்டு கழித்து ஆய்வு செய்வது இந்த ஞானோதயம் உங்களுக்கு வந்தது என்ன காரணம் என்பதெல்லாம் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே இந்த பேதம் பார்க்கவில்லை திமுக என்று நீங்கள் சொல்வது முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கின்ற ஒரு நிலையாகத்தான் பார்க்கப்படுகிறது. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டு விட்டதை போல இன்றைக்கு நீங்கள் அம்மா கொடுத்திருக்கிற திட்டங்கள், தாலிக்கு தங்கம் வழங்குகிற மகத்தான திட்டத்தை ரத்து செய்தீர்கள். கணினி புரட்சியை நிகழ்த்தி காட்டுகிற மடிக்கணினி திட்டத்தை மூன்று ஆண்டுகளாக நீங்கள் ரத்து செய்து கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறீர்கள். உழைக்கும் மகளிருக்கு இருசக்கர வாகன திட்டத்தை இன்றைக்கு கிடப்பிலே போட்டிருக்கிறீர்கள். கறவை மாடுகள் ஆடுகள் கிராம பொருளாதாரத்தை முன்னேற்றுகிற கறவை மாடுகள் ஆடுகள் திட்டத்தை கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறீர்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கொண்டு வந்த குடிமராமத்து திட்டத்தை, நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்த குடிமராமத்து திட்டத்தை கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறீர்கள். இப்படி எங்களால் ஆயிரம் ஆயிரம் திட்டங்கள் அம்மாவுடைய அரசிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு நீங்கள் கிடப்பிலே போட்டிருக்கிறீர்கள். அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா மருந்தகம் என்று எங்களால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். இந்த திட்டங்களுக்கெல்லாம் நீங்கள் ஊக்கம் அளிக்காமல் நீங்கள் அதை எப்படி சிதைத்தீர்கள் என்பதை தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே திமுக பேதம் பார்க்கவில்லை என்று சொன்னால் அதை ஒரு நாளும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சாத்தான் வேதம் ஓதுவதைப் போலத்தான் இது பார்க்கப்படுகிறது என்பதை சொல்லி இந்த மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற்று நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை மீண்டும் கோட்டையிலே முதலமைச்சர் அணியிலே அமர்த்தும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.